மருமோளே.
சும்மா அங்கன உட்காந்துட்டு மருமொளை மருமொளைங்குது. ஏ அப்பப்பப்பா, என்ன ஒரு வேலை பார்க்க கூடாது. இந்த வாரம் தே. என்ன தே, கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமோளே, இன்னைக்கு தீபாவளி இல்ல? என் மொவ தல தீபாவளிக்கு வாரா, கிளம்பியாச்சா? போன் போட்டா இப்பதான்.
ஆமா தே, ராதிகா இப்பதான் எனக்கு ஃபோன் போட்டா. கிளம்பிட்டாளா, இப்ப 5 நிமிஷத்துல வந்துருவாளாம்.
இந்த பாரு மருமோளே, மத்த நேரம் சமையல் பண்ணத மாதிரிலாம் செய்யக்கூடாது. இன்னைக்கு நல்ல பக்குவமா பார்த்து எடுத்து செய்யணும்னா தல தீபாவளிக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு நல்ல சாப்பாடு எல்லாம் போட்டு எடுத்து அனுப்பணும்.
தே, நீங்க சொல்ல வேணும், எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் தே இருக்கேன். வந்த உடனே நல்ல சுட சுட சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கும், சாப்பிடணும்.
அதுக்கு முன்னால எண்ணெய் காய்ச்சி வச்சிருக்கியா தலையில தேய்க்கிறதுக்கு?
ஆமா தே, எண்ணெல்லாம் காய்ச்சி வச்சாச்சு, வெந்நியும் போட்டு வச்சாச்சு. வந்த உடனே தலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு அந்தெல்லாம் சாப்பிட வேண்டியதான்.
இப்படிதான் இருக்கணும். என் மருமோனா மருமோ தான்.
சின்ன பொண்ணு, தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு குறை வைக்க கூடாது என்ன? சமையல்ல எல்லா வகையும் இருக்கணும்.
உங்க தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் தலை தீபாவளி கொண்டாடிட்டு மன நிறைவோட தான் வீட்டு வீட்டுக்கு போவாங்க. அது மட்டும் நான் சொல்லுதேன்.
இது போதும் சின்ன பொண்ணு.
எம்மா! வா மக்களே, வாங்க மாப்பிள.
மாப்பிள, தலை தீபாவளிக்கு உங்க ரெண்டு பேரையும் வரவேற்கிறோம். வாங்க மாப்பிள, உட்காருங்க. இருக்கட்டும், இருக்கட்டும்.
ராதிகா வாம்மா, என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆமா அண்ணி, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள, போய் ரெஸ்ட் எடுங்க.
ஏம்மா மாப்பிள்ளை இப்படி வந்ததுல இருந்து ஒரு மாதிரி கடுகடுன்னு நிக்காரு. அவருக்கு தல தீபாவளி கொண்டாடுற மாப்பிள்ளைங்கிற முறுக்கு, அதான் முறுக்கிக்கிட்டு நிக்காரு.
என்ன ராதிகா இப்படி சொல்லுத?
தங்கச்சி, என்னம்மா பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லண்ணே.
என்ன எதுக்கு இப்படி நிக்காரு கோவத்துல? எப்பவும் நல்லதானே இருப்பாரு.
எம்மா, இந்த மனுஷனுக்கு தல தீபாவளிக்கு 3 பவுன்ல தங்க செயின் போட்டு அனுப்பணுமா, அதனாலதான் கோபத்தோட வந்து நிக்காரு. கோபத்தோட கேட்டாதானே கிடைக்கும் அப்படின்னு ஐடியா போட்டுட்டுல அந்த மனுஷன் வந்து நிக்காரு.
3 பவுன் செயினுக்கு இப்ப 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல ஆகுமே.
நான் என்ன அண்ணி செய்வேன்? இந்த மனுஷன் தலைகீழ நிக்காரு. செயின் போடலன்னா எண்ணெய் வைக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லி தான் வந்திருக்காரு.
தங்கச்சி, நான் சொன்னா கேப்பாரு. நான் கூப்பிடுதேன் மாப்பிளைய, எண்ணெய் வச்சுக்கிடுவாரு.
வேணும்னா நீ கூப்பிட்டு கேளுன்னே, என்ன சொல்லுதாருன்னு பாப்போம்.
மாப்பிள, மாப்பு.
மாப்பிள மாப்பு, இது ஒண்ணும் குறையில்ல. 3 பவுன்ல வேணுமா? 3 பவுனு.
மாப்பிள, எண்ணெல்லாம் ரெடியா இருக்கு. தலையில எண்ணெய் வச்சுக்கோங்க மாப்பிள. எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வாங்க. வெந்நீர்லாம் ரெடியா தான் இருக்கு. செயின் வரட்டும், எண்ணெய் வச்சுக்கிடுதே.
மாப்பிள, என்ன மாப்பிள?
கழுத்துக்கு செயின் வரட்டும், அதுக்கப்புறம் எண்ணெய் வச்சுக்கிட்டு தான். அது வரைக்கும் எண்ணெய் வைக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன், கொல்லவும் மாட்டேன். ஆளாளுக்கு பைத்தியக்காரனாக்கிட்டு இருக்காவோ நம்மள.
என்ன, நான் சொன்னா நம்ப மாட்டேன்னு சொன்னேன்ல, அவர் வாயால கேட்டுட்டியா? இப்போ உனக்கு நிம்மதியா? நான் என்ன செய்ய போறேனோ, யாது செய்ய போறேனோ? இப்படி தலை தீபாவளிக்கு வந்து தலையில தலையில அடிச்சுட்டு கிடந்து அழ வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன். அழாத மக்களே, அழாத, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அண்ணி, அண்ணி, எல்லாம் உங்க கையில தான் அண்ணி இருக்கு. செயின் கொடுத்தாதான் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பாரு. இல்ல இந்த மனுஷன் பிடிவாதக்காரே, ஒரு நாள் கூட குளிக்க மாட்டாரு. நீங்க என்னைக்கு செயின் எடுத்து கொடுக்கலாம் அன்னைக்கு தான் குளிப்பாரு, அன்னைக்கு தான் ஒரு தீபாவளியும் கொண்டாடுவாரு.
இது என்ன கொடுமையா இருக்கு? அப்போ நாங்க செயின் எடுத்து கொடுக்கலன்னா அவர் வாழ்க்கையில குளிக்கவே மாட்டாரா?
ஆமா மருமோள, அவர் மூஞ்ச பார்த்தா உனக்கு தெரியல? ஒரு மாதிரி முறுக்கிக்கிட்டு நிக்கிறத பார்த்தாலே தெரியலையாக்கோ. கோவக்கார மனுஷனா இருப்பார் போல இருக்கே. இது தெரியாம என் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டானே.
தே, இப்ப என்ன செய்யாது கண்டி?
ஏதாவது ஒரு வழி பண்ணு மருமோள. இந்த மனுஷன் தலையில எண்ணெய் வைக்கணும், குளிக்கணும்.
சரி தே, நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போங்க, கவலைப்படாதீங்க. இப்ப என்ன செய்ய? அண்ணே ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அண்ணே, தலையில எண்ணெய் வைக்க எண்ணெய் ரெடியா இருக்கு, எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வரையலா?
இப்ப 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு ஓடியாரே.
அப்ப அந்த 3 பவுன் செயின்
என்ன செய்யணுமா? யார் கேட்டா எப்ப கேட்டா? ஒரு பெரிய தளவாழ இலைய போட்டு இதெல்லாத்தையும் அடுக்கி வையுமா. நான் இப்ப எண்ணெயை தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு ஓடியாரேன்.
அட சுவாத்து மூட்டை, அட பாவி, இலைய கழுவண்டம் போல இருக்க, சுத்தமா வலிச்சு தொடச்சிட்டாரு இந்த மனுஷன். ஏங்க சுத்தமா சாப்பிட்டுட்டே போல இருக்க.
ஆமா, சூப்பர் சாப்பாடு. தலை தீபாவளி சாப்பாடுன்னா இதுதான்.
நீங்க எப்பவும் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஐஸ்கிரீம் கேப்பியல்ல?
ஆமா, கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கே. ஐஸ்கிரீம் எடுத்துட்டாமா ராதிகா?
கையை கழுவிட்டு ரூமுக்குள்ள வாங்க, அங்கதான் ஃப்ரிட்ஜ் இருக்கு, அங்கதான் ஐஸ்கிரீம் இருக்கு, எடுத்து தரேன்.
அப்படியா? இதோ வரேன், இதோ வரேன் வரேன் வரேன்.
என்னம்மா இதெல்லாம்? இருமா, ஐஸ்கிரீம் எடுத்து கொடுத்துட்டு வாரேன்.
சின்ன பொண்ணு, இங்க என்ன நடக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா மருமோள, எனக்கும் ஒண்ணும் புரியல. எப்படி இந்த மனுஷன் வேண்டான்னு சொன்னாரு செயின?
தே, அதுதானே இப்ப பார்க்க போறிய, பாருங்க இப்போ.
ஏ தீபாவளி தீபாவளி தான், மாப்பிள்ளைக்கு தீபாவளி தான். செத்து.
என்ன ஒரே ஆட்டமா இருக்கு, தலை தீபாவளி தலை குப்புற கிடக்க மாதிரி இருக்கு.
ராதிகம்மா, எல்லாரும் தலை தீபாவளி கொண்டாடி போங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி ஒரு தலை தீபாவளிக்கு விருந்த நான் கேள்விப்பட்டதே இல்லை பத்துக்கா. எத்தனை வருஷம் ஆனாலும் இதை மறக்கவே முடியாது.
அது இருக்கட்டும், நான் உன்னை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு போனோம், எங்க வீட்டுல நல்ல கவனிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்ன.
அது சொன்னேன். அதுக்கு முன்னால யோசி.
என்னம்மா மரியாதைலாம் ஒரு மாதிரி குறையுது.
அது அப்படித்தான். என்ன சொன்னேன்னு மட்டும் சொல்லு.
இந்த கழுத்து வரைக்கும் வந்துட்டு ஞாபகம் வர மாட்டேங்குது. பேசிட்டு தானே இருந்தேன், அதுக்குள்ள அடிக்க
என்ன சொன்னேன் இப்ப ஞாபகம் வந்திருக்குமே, சொல்லு.
வந்துட்டு. நீங்க வர முன்னாடி என்ன சொன்னா, எங்க அண்ணன் அண்ணிட்ட தலை தீபாவளிக்கு 3 பவுனு செயின் போட்டாதான் நான் தலையில எண்ணெய் வைப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கணும், தலையில நிக்கணும், 3 பவுன் செயினை போட்டாதான் எதையாவது ஒண்ணு வாயில வைக்கணும், அதுக்கு முன்னாடி திங்க மாட்டேன், குளிக்க மாட்டேன், பல்லு விளக்க மாட்டேன்லாம் சொல்லணும்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன்.
நான் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், 3 பவுன் செயினை எப்படியாவது வாங்கிடணும்னு. ஆனா நீ என்ன செஞ்ச?
நான் கேட்க தானே செஞ்சேன். உங்க அண்ணன் அண்ணி மூச்சே கட்டல, பேசாம நிக்கவோ. உங்க அண்ணி இலவாழ, ச்சே, நாக்கெல்லாம் உளருதம்மா அடிச்ச அடியில தலவாழ இலை போட்டு அவ்வளோத்தையும் குமிச்சிட்டாவோ. என் நாக்கு நிக்குமா? அவ்வளோத்தையும் தின்னுபுட்டேன்.
தலை தீபாவளிக்கு உருவுனாதான் உருவுனபடின்னு 3 பவுன் செயினை ஆட்டைய போட்டுடலான்னு வந்தேன். அதுல ஒரு பெரிய லாரி மண்ணை எடுத்து கொட்டிட்டியே பாவி.
வேணா, உங்க அண்ணிட்ட போய் இனி நான் காப்பியெல்லாம் சாயந்தரம் குடிக்க மாட்டேன், எனக்கு 3 பவுன் செயின் போட்டா தான் நான் காப்பியே குடிப்பேன் அப்படின்னு சொல்லட்டா?
என்னது, காப்பி குடிக்க மாட்டியா செயின் போடலன்னா? நீ காப்பி குடிச்ச என்ன, குடிக்கலன்னா என்னன்னு சொல்லி வெளியே விரட்டி விட்டுருவோம்.
இல்ல இல்ல, எப்படியும் தருவாவோ, நான் அடம் பிடிச்சு கேக்கேன்.
நீ என்னைக்கு என் பேச்ச கேட்ட? நீ வரும்போதே என் பேச்ச கேட்டிருந்தா 3 பவுன் செயின் உன் கழுத்துல இருந்திருக்கும். நாளைக்கு என் கழுத்துக்கு வந்திருக்கும்.
ஐஸ்கிரீம் கொண்டு வரேன் இல்ல, எங்க?
ஐஸ்கிரீம் தானே, தாரேன் இப்போ. கண்ணை மூடு.
ஆ, கண்ணை மூடிட்டேன். தா, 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 ஐஸ்கிரீம் தா. வா, எப்பா, வா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயா, ஐயா. ஐயா, அடிச்சு கொல்லுதாளே, கொல்லுதாளே, கொல்லுதாளே. வா, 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 வா.
இதுதான் உனக்கு தல தீபாவளி.
பாத்தீங்களா, என் நாத்தனார் எப்படியெல்லாம் வில்லியா இருக்கா. வரும்போதெல்லாம் எதையாவது சுருட்டிட்டு போவதிலே தான் நினப்பா இருக்கா. நல்ல வேளை நம்ம அண்ணே சோறு தான் முக்கியம்னு இருந்தனால இன்னைக்கு 3 பவுனு செயின் போடாம நான் தப்பிச்சிட்டேன். நிமிஷம், எங்க மாமியார் வருது.
என்ன மருமோள, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
எல்லாம் நம்ம சொந்தக்காரங்கிட்ட தான் தே.
நானும் பேசட்டா மருமோள?
பேசுங்க தே, நீங்க பேசுறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்காம். கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்காவோ.
அப்படியா மருமோள? சொந்தங்களே, உங்க எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
வீடியோ பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா, என் மருமக சொன்ன மாதிரி செஞ்சிருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சரி, போயிட்டு வரேன் நானும் என் மருமகளும்.
வா, எப்பா, வா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயா, ஐயா. ஐயா, அடிச்சு கொல்லுதாளே, கொல்லுதாளே, கொல்லுதாளே. வா, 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 வா.
இதுதான் உனக்கு தல தீபாவளி.